நம்ம தொடர்ந்து அகில இந்திய தமிழ்ச் சங்கம் இப்பொழுது ஒரு ஆண்டு பதிமூன்று நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்று இது பதினாலாவது நிகழ்வாக ஆண்டு விழாவில் பரதநாட்டியம் ஆடிய இந்த மாணவி செல்வி சஞ்சனா அவர்களுக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வுக்கு இவர்களே நம்மளுடைய நம்பரை தொடர்பு கொண்டு கேட்டு இந்த நிகழ்வு வந்து கலந்துக்கிட்டாங்க. உண்மையிலே நம்ம சந்தோஷம் சொல்லணும். ஒரு வார்த்தை சஞ்சனாவோட தாயார் பேசுமாறு அன்புடன் கேட்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சாரை காண்டாக்ட் பண்ணி கேட்டிருந்தேன் இந்த மாதிரின்னுட்டு. அவர் வந்து மறுக்காம, சரி குழந்தைகளுக்கு நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக உடனே ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இங்க பல பெரியவர்கள் வந்திருக்கீங்க, அவங்களோட ஆசீர்வாதம்லாம் சஞ்சனாக்கு கிடைக்கணும்ன்றதான் எங்களோட ஆசையே. ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
கண்டிப்பாக அனைவருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அதே போல இது இந்திய அளவில் இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கம் நிகழ்ச்சி நடைபெறும். அனைத்து நிகழ்வுகளும் உங்களை வாய்ப்பு கிடைக்கும். நன்றி, வணக்கம். அடுத்தது.